விநாயகர் தோற்றமும் ஞானத்தின் கதை வாய்பாடும். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் காஸ்மிக் இன்ஃபினிட்டி தமிழ் சேனல். இன்று நம்முடன் இருக்கிறது சுவாரஸ்யமான விநாயகர் கதையின் சுருக்கம். நம் எல்லாருக்கும் பிடித்த பிள்ளையாரின் தலையை எதற்கு யானையின் தலையாக கொடுத்தார்கள்? அதை இப்போது பார்ப்போம்.
ஒருமுறை பார்வதி அம்மன் கங்கை நீரால் உருவாக்கினார். அந்த சிறுவனின் பெயர் விநாயகன். பார்வதியின் ஆலயத்தை காத்துக்கொள்வதற்காக விநாயகர் நியமிக்கப்பட்டார். ஒருநாள் சிவபெருமான் அங்கு வர முயன்றார். ஆனால் விநாயகர் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. கோபமடைந்த சிவபெருமான் தனது திரிசூலத்தால் விநாயகரின் தலையை அகற்றிவிட்டார். இதைக் கேட்ட பார்வதியம்மன் மிகவும் வருத்தமடைந்தார். தனது பிள்ளையின் உயிரை மீட்குமாறு சிவபெருமானை கேட்டுக்கொண்டார். அதன் பின்பு நெருக்கமாக கிடந்த ஒரு யானையின் தலையை எடுத்துச் சாத்தி விநாயகருக்கு புதிய தோற்றத்தை அளித்தார். இதனால் விநாயகர் ஏகதந்தர் என்ற பெயராலும் அழைக்கப்பட்டார். அவருக்கு முதல்வனாக ஏராளமான வரங்களை சிவபெருமான் வழங்கி அனைத்து புதிய தொடக்கங்களிலும் முதலில் அவரை வழிபட வேண்டும் என்று வரம் வழங்கினார்.
இதுவே நம் பிள்ளையார் தோற்றத்தின் சுவாரஸ்யமான கதை. என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் காஸ்மிக் இன்ஃபினிட்டி தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.